Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இப்போ வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது?
ஜாயிண்ட் பெயினுக்கு வந்து ஒரு முத்ரா சொல்கிறேன்னு சொன்னீங்க.
ஓகே
அந்த முத்ரா சொல்லுங்கள்.
ஓகே ஜாயிண்ட் பெயினுக்கு உள்ள ஒரு முத்ரா.
ம்.
ஓகே, அந்த இதுக்கு ஜாயின் முத்ரானே இருக்குது. அதுக்கு ரெண்டு நேம் இருக்குது. ஜாயின் முத்ரா எப்படி செய்கிறன்றதை பார்த்துக்கலாம். அதுக்கு நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. முதல்ல முத்ரை செய்கிறதுக்கு முன்னாடி நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கணும். இப்போ அவங்க சேரில் உட்காந்து செய்கிறாங்க. இதையே வந்து நம்ம சுக ஆசனத்தில் வீட்டில் உட்காந்து செய்யலாம். அடுத்து வஜ்ராசனத்தில் செய்யலாம், பத்மாசனத்தில் செய்யலாம். இந்த முதிரைகளை வந்து பத்மாசனத்துலேயும் செஞ்சுக்கலாம். ஜாயிண்ட் pain இருக்கப்போ ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் சேரில் கூட உட்காந்து செஞ்சுக்கலாம். ஓகேயா? முடிந்தவங்க இந்த சுகாசனா, பத்மாசனா, வஜ்ராசனா இந்த ஆசனங்களை உட்காந்தும் செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நேராக நிமிர்ந்து அமர்ந்து முதுகுத்தண்டு நேராக இருக்கிற மணிக்கு அமர்ந்திருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. அவங்க எண்ணத்தால் அவங்க மூச்சு எப்படி உள்ளே இழுக்கிறோம், நம்மளோட மூச்சு எப்படி வெளியில் போகுதுன்னு நம்ம வாட்ச் பண்ணுறோம். யார் முதிரை பண்ண உட்காந்துருக்கீங்களோ அவங்க வந்து அவங்கவுங்களோட மூச்சை ப்ரீத் வாட்ச் பண்ணுறோம். மூச்சை உள்ளே இழுக்கிறப்ப வயிறு நல்லா வெளியில் வரணும். மூச்சை வெளியில் விடுறப்ப வயிறு நல்லா உள்ளே போகணும். அதுதான் வந்து நம்ம மூச்சை உழு இழுத்து விடுறப்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று. அடுத்து இப்போ கை விரல்களை இணைக்க போகிறாங்க. லெஃப்ட் ஹேண்டில் நடுவிரல் நுனியையும் கட்டை விரல் நுனியும் இணைத்திருக்காங்க. இப்போ ரைட் ஹேண்டில் மோதிர விரல் நுனியையும் கட்டை விரல் நுனியையும் இணைக்கிறாங்க. இந்த முத்திரையோட பேரே ஜாயின் முத்ரா அப்படின்னே இருக்குது. அப்போ அதிலிருந்தே நமக்கு தெரிந்துருது இந்த முதிரையோட பலன்கள் எப்படி இருக்குன்றதே. இதுக்கு இன்னொரு பெயர் வந்து சந்தி முத்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஜாயின் முத்ரா வந்து நம்ம எந்தெந்த நம்ம உடம்புல இருக்க த்ரீ சிக்ஸ்டீன் ஜாயின்ட்ஸ் இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த எந்தெந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்கோ அந்த இடத்துல இருக்க பெயின் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு முத்ரா தான் இந்த ஜாயின் முத்ரா. இந்த முத்ரா சந்தி முத்ரான்னு சொல்லக்கூடிய இந்த முத்ராவை நம்ம வந்து ரெகுலராக காலையிலையும் ஈவினிங்கும் ஒரு டூ டு தேவைப்படுறவங்க டூ டு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டக்க இருந்துக்கணும். இல்லை பெயின்லாம் இல்லை, ஜஸ்ட் நான் ஃபஸ்ட்லேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன் ஆரம்பத்துலேருந்தே அப்படின்னு நம்ம நினைக்கிறவங்க இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் கிட்டக்க இருந்துக்கலாம் இந்த முதிரையில். அடுத்து முதிரையில் வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி செய்யணும். சாப்பிட்ருந்தா ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் கழித்து தான் முதிரை செய்யணும். சாப்பிட்டதும் நம்ம உடனே செய்யக்கூடாது யோகா முதிரை பயிற்சிகளை. முதிரை பற்றின டவுட் வந்து நிறைய கேட்குறாங்க. படுத்துக்கிட்டே முதிரை செய்யலாமான்னு கேட்குறாங்க. இந்த முதிரைகளெல்லாம் படுத்துக்கிட்டே செய்யக்கூடாது. அமர்ந்து படுக்க முன்பாக நம்ம தூங்குறதுக்கு பெட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி பெட்டில் உட்காந்து வேணால் செஞ்சுக்கலாம். ரொம்ப பெயினாக இருக்குது, ஜாயிண்ட் pain அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த பெட்டில் உட்காந்து கூட இந்த முதிரையை செஞ்சுக்கலாம். ஆனால் படுத்துக்கிட்டே செய்யக்கூடாது. ஓகேயா? இப்போ வந்து மேம் ஜோதி மேம் வந்து கண்களை மூடி பிரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே அந்த கை விரல்களில் கொடுத்துருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. நான் கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
லெஃப்ட் ஹேண்ட் வந்து நடுவிரல் நுனியையும், வெரி குட் மேம், அவங்க இணைத்தே காமிச்சிட்டாங்க. நடுவிரல் நுனியையும் தம்போட நுனியும் இணைச்சிருக்காங்க. கட்டை விரலோட கட்டை விரல் நுனி நடுவிரல் நுனியை இணைச்சிருக்காங்க. இங்கே ரைட் ஹேண்டில் நடுவிரல் நுனியையும் மோதிர விரல் நுனியையும் இணைச்சிருக்காங்க. மற்ற விரல்கள் நே நேராக நீட்டி கொண்டிருக்க வேண்டும். இந்த மைல்டாக இந்த முதிரையில் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இந்த ப்ரெஷரை வாட்ச் பண்ணுறோம். ரொம்ப அழுத்தமாக இல்லை, மைல்டு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம கை விரல்களில் மைல்டாக ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம். நம்ம எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணுறோம், மற்றொரு எண்ணத்தால் கை விரல்களை கொடுத்துருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறோம். இந்த சந்தி முத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாயின் முத்ராவை தேவைப்பட்டவங்க ரெண்டு தடவை காலையிலையும் ஈவினிங்கும் டூ டு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டக்க இருந்து இந்த முதிரைகளை செய்கிறப்ப அதோட பலன்கள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முதிரைகளை நம்பிக்கையோடு செய்யணும். முதிரைகள்ன்றது ஒரு தெய்வீக கலை. அதை நம்ம டிவி பார்த்துக்கிட்டோ ஃபோன் பேசிக்கிட்டோ வீட்டில் எல்லாரையும் நம்ம கூட பேசிக்கிட்டோ இந்த முதிரைகளை செய்யக்கூடாது. நம்ம எண்ணத்தால், ஏன்னா அந்த அழுத்தத்தை வாட்ச் பண்ணணும்ல, அடுத்து நம்ம பிரீத் வாட்ச் பண்ணணும்ல. அப்போ நம்ம வந்து தனியாக ஒரு இடத்துல உட்காந்து செய்கிறப்ப தான் நமக்கு இதோட முழு பலன்களை நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஓகேயா? அதனால் நம்பிக்கையோடு இந்த முதிரை பயிற்சிகளை செய்வோம், ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முதிரை செய்வோம். Thank you ma'am. நம்ம அடுத்து வந்து ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க அதில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you ma'am.
Thank you.